வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்த்துட்டு இருக்கீங்க. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் மிக முக்கியமான கதவு கணிப்புகள், தகவல்கள் ஆகியால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த நேரத்தில் இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்கள் கண்ணில் படுது அப்படின்னாவே நிச்சயமாக அவர்கள் இறைவனுடைய அருள் முழுமையாக பெற்றவர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ஏன்னா நல்லதை தேடுபவர்களுக்கு தான் நல்லது கண்ணில் படும், அதற்கான மாற்றங்கள் அவர்களை வந்து சேரும். அந்த வகையில் இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு நம்பி தான் இந்த பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம், மனசார கொடுத்தோம், நீங்களும் மனசார வாங்கிக்கிட்டீங்க. அந்த நல்ல மனசு நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்கினவங்கெல்லாம் நல்ல ஒரு வைப்ரேஷன் இருந்துச்சுங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கிறது எனக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. இதுக்காக தான் இந்த சக்தி வாய்ந்த மூலிகைகள் எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம ஆட் பண்ணி கொடுத்தோம். சரிங்களா? ஆகவே கொடுத்த வாக்கை நம்ம காப்பாற்றிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அனைத்திற்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இன்னும் சில நாட்களில், இன்னும் மூணு நாலு நாளில் உங்களுக்கு நான் வெப்சைட் கொடுத்துருவேன். வெப்சைட்டில் நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் எப்படி ஆர்டர் பண்ணுறீங்களோ ஒவ்வொரு பொருளும் அந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரிங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது இந்த சனி பகவான் வக்கர நிலையில் இருப்பது தான் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சில மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான் போன வருஷமே சொன்னேன், இந்த வருஷம் போன வருஷம் மாதிரி இருக்காதுங்க அப்படின்ட்டு. ஏன்னா இந்த வருடத்தில் கிரகநிலை பெயர்ச்சிகள் எல்லாமே உடனே உடனே நடந்து முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இதனுடைய தாக்கங்கள் ஒரே நேரத்தில் வரதுனால பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான பலன்கள் இருக்கும். ஒரு நிலையான மா ஒரு நிலையான வாழ்க்கையே இருக்காது. அதுவும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் நல்லா உங்கள் லைஃப்பை நோட் பண்ணி பாருங்கள். ஒரே நிலையில் உங்கள் லைஃப் இருக்காது. இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்கும், அடுத்த நாள் வேறு மாதிரி இருக்கும், ஒரு நாள் மகிழ்ச்சி இருக்கும், ஒரு நாள் ஏதோ ஒரு சோகம் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணும். இப்படி ஒரு மனநிலையில் உங்களால் இருக்க வைக்க முடியாத சூழ்நிலைகள் இப்போது இருக்கும். இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. நவம்பர் பதினேழாம் தேதி வரையிலான காலகட்டம் வரைக்குமே சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கார். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா குருவும் சனியும் அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது வக்கரமாகும், ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது வக்கர நிவர்த்தி ஆகும் என்பது வழக்கம். சரிங்களா? ஆகவே இதன் ப இதன்படி பார்த்தோம்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, மிதுன ராசிக்காரருடைய தற்போதைய நிலை என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் யாராவது ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு ஏற்பட்டுருது லைஃப்பில். சரிங்களா? அதே போல் தற்போதைய காலகட்டம் உடல் ரீதியான சில ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிட்டோமோன்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க மிதுன ராசிக்காரர்கள். சரிங்களா? ஏன்னா ஆரம்பத்தில் அலட்சியமாக இருந்திருப்பாங்க. இவங்க லைஃப் இவங்க லைஃப்பில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயது வரைக்குமே நார்மலாக லைஃப்பை வந்து ஒரு பய ஒரு வாழ்க்கை மீது ஒரு பயம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஏதோ நம்ம லைஃப் எப்படி போதோ போட்டு அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுடைய மனதில் இருக்கிறது என்ன தெரியுங்களா? அதை நான் என்னன்னு நான் சொல்கிறேன், அது உண்மைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க மிதுன ராசிக்காரங்க, மனதளவில் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் அவங்க லைஃப்பில் எடுத்த சில முடிவுகள், அவர்கள் செய்த சில காரியங்கள், அவர்கள் இருந்த அந்த பழக்க வழக்கங்கள், வாழ்க்கையில் இருந்த பழக்க வழக்கங்கள் கவலையை ஏற்படுத்தியிருக்கு அவங்களுக்கு. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கடந்த காலகட்டத்தை மிதுனராசிக்காரங்க யோசிச்சு பார்த்தா அவங்க மனசில் வர்றது சில கேள்விகள் தான். இதை ஏன் நம்ம பண்ணோம், இதை நம்ம பண்ணாமல் இருந்தால் இன்றைக்கி லைஃப் ஸ்டைல் மாறி நம்ம லைஃப் ஸ்டைல் மாறி இருக்குமோ, இதை சொல்லாமல் இருந்தால் லைஃப் ஸ்டைல் மாறி இருக்குமோ, இன்றைக்கி நல்லா இருந்திருக்கலாமோ, இவங்ககிட்ட இப்படி இருந்திருக்கணும், இவங்ககிட்ட இப்படி இருந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி பலவிதமான எண்ணங்கள் மிதுனராசிக்காரனுடைய மனதை அஃபெக்ட் பண்ணியிருக்கும். தற்போதைய அந்த ஒரு மனக்குழப்பத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. சரிங்களா? இது கிரகநிலை மாற்றங்களால் வரக்கூடிய குழப்பங்கள் அப்படின்னாலுமே இன்னொரு பக்கம் உங்கள் லைஃப்பில் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயத்தையும் கண்டிப்பாக நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். மன அழுத்தம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மன அழுத்தம் முக்கியமாக வ சனி பகவான் வக்கிரம் அடைவதால் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில், மிதுன ராசிக்காரருடைய தந்தையின் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும். ஏதாவது உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் அவங்களுக்கு சின்ன சின்ன சிம்டம் தெரியுதுனாலும் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் மருத்துவரை அணுகுவது மிக மிக நல்லது. தூக்கம் களையக்கூடிய கெட்ட கெட்ட கனவுகள் இந்த நேரத்தில் வந்துட்டு இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா தான் அதை நான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஓகே, நம்ம கணிச்சது கரெக்டாக இருக்கா இல்லையான்றது. கெட்ட கனவுகள் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு அதை பற்றின மோசமான சில கனவுகள் வந்திருக்கும். இதனால் அடிக்கடி நீங்கள் எழுந்து எழுந்து உட்காந்துட்டு இருப்பீங்க. தூக்கத்தில் ஒரு நிம்மதி இல்லாத தூக்கம் நிம்மதியாக இருக்காது. சரிங்களா? அடிக்கடி தூக்கம் கலையும். இப்போ மிதுனராசிக்காரங்க தூங்குறதே பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆயிடுது தினமும். ஆமாவா? ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மன அழுத்தத்தையும் தூக்க கெடுத்து தெடுக்க தூக்கத்தை கெடுப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவார். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? இந்த ஒன்றரை மாதம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக மாணவ மாணவிகள் மறதி ஏற்படும். படிச்சுட்டு இருக்க மாணவ மாணவிக்கு மாணவிகளுக்கு படிப்பில் பார்த்தீங்கன்னா மறதின்றது அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் வேலை பளு அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் தடைகளை பார்த்துட்டே இருப்பாங்க. சரிங்களா? அடுத்த ஒன்றரை மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள், வீண் செலவுகள், நண்பர்கள் மூலமாகவோ சொந்த பந்தம் மூலமாகவோ உங்களுடைய பழக்க வட்டாரங்கள் மூலமாகவோ வீண் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
நிறையவே இருக்குது, மறந்துடாதீங்க. இதனால் அனாவசிய செலவுகளை இந்த நேரத்தில் தடுப்பது மிக மிக நல்லது. தயவு செஞ்சு நண்பர்களுக்கு ட்ரீட் வைக்கிறேன், சொந்தக்காரங்களுக்கு ட்ரீட் வைக்கிறேன்னு தயவு செஞ்சு கடனை வாங்கியோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் அதிக செலவோ தயவு செஞ்சு பண்ணாதீங்க, சரிங்களா? அதே போல் நவம்பர் மாதத்தில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வரதால் தொழிலில் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும், சரிங்களா? அதையும் நம்ம கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு வருவோம். அதே போல் தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நான் முன்னாடியே நான் சொன்னேன். சிறு சிறு தவறுகள் உங்களால் கவனத்து கவனச்சிதறலால் சிறு சிறு தவறுகள் நடக்கும் இந்த நேரத்தில், சரிங்களா? இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையாகட்டும், தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட்டாளிகளோட சில கருத்து வேறுபாடுகள், மன அந்த அதான் அந்த முரண்பாடுகளால் வாக்குவாதங்கள் ஏற்படும். வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணை ஆளுமை திறன் கொண்ட கோபம் அதிகமாக வரக்கூடிய சில ராசிக்காரங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் உங்கள் வாழ்க்கை துணையாக இருந்து நீங்கள் ஆணாக பிறந்து மிதுன ராசிக்காரராக இருந்து உங்களுக்கு வந்த வாழ்க்கை துணை பெண் அவங்க வந்து கொஞ்சம் அதிகமாக கோபம் உள்ள நபராக இருந்தாங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க தான் அடங்கி போயாகணும் லைஃப் ஃபுல்லாக, வேறு வழியே இல்லை, சரிங்களா? எப்படி அவர்களை அன்பால் திருத்த முடியுமோ அதை தான் நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா கணவன் மனைவிக்கிடையே இந்த காலகட்டத்தில் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பதனால தான் இதை நான் சொல்கிறேன், சரிங்களா? அனுசரித்து போவது, விட்டு கொடுத்து போவது இந்த நேரத்தில் கை கொடுக்கும். அதிகப்படியான கோபம் உங்களுக்கும் வரக்கூடாது, உங்கள் வாழ்க்கை துணைக்கும் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இது நிச்சயமாக வந்து ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தும், சரிங்களா? அதே போல் துப்புரவு பணியாளர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, சரிங்களா, இரும்பு தொடர்பான பொருட்கள், தோல் தோலில் தயாரித்த ஏதாவது பொருட்கள் இதையெல்லாம் தானமாக கொடுக்கலாம். உண்ண உணவும் தானமாக தானமாக வாங்கி கொடுக்கலாம், சரிங்களா? அதே போல் ஈரோடு அருகே உள்ள ஈரோட்டிற்கு அருகே இருக்கும் குருமந்தூரில் உள்ள சனீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்வது அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க பெரும்பாலும் மிதுனராசிக்காரங்க நண்பர்களை நம்பி, சொந்த பந்தங்களை நம்பி பணத்தை அங்கங்கன்னு போட்டு நீங்கள் ஏமாற்றத்தை தான் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? நான் இதனால தான் நான் சில பதிவுகளில் நான் தெளிவாக சொல்லுவேன், மிதுன ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் பண்ணுற தப்பே எல்லாத்தையும் நீங்கள் வெளியே தேடுறீங்க. உங்களுக்குள்ளேயே இருக்குது எல்லா விஷயமும். நீங்கள் உங்கள் லைஃபுக்கான தேடல் அனைத்தும் உங்களுக்குள்ளே, உங்கள் மனசுக்குள்ளேயே எல்லா தேடல்களும் உள்ளேயே இருக்குது. திறமையுள்ள நபரே நீங்கள் தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, உங்களுக்குள்ள அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்பப்போ குறையுது.
இது உண்மையா இல்லையான்றது நீங்களே சொல்லுங்கள். அப்பப்போ உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் குறைஞ்சு போய் நீங்கள் உங்களை நீங்களே குறைந்து மதிப்பீடு பண்ணிக்கிறீங்க. கிடையாது, நீங்கள் சக்தி வாய்ந்த ஒரு நபர். ஏன்னா நீங்கள் ஆரம்ப காலகட்டம் பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் லைஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்றைக்கி அந்த நிலைமையில இல்லை. ஏன்னா எதிர்பார்ப்புகள் அதிகமானது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பெரும்பாலும் சொந்த பந்தங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாகவே இருக்க மாட்டாங்க, உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதனால தான் மிதுனராசிக்காரர்கள் தனிமையை தேடக்கூடிய நபராக மாறிடுறாங்க. சரிங்களா? சொந்த உறவுகள், ரத்த உறவுகளே பெரும்பாலும் இவங்களை புரிஞ்சுக்காம, அன்பு பாசம் இல்லாமல், இதனாலேயே இவங்க வந்து ஒரு ஒரு கூட்டத்தை பார்த்தாலே ஒதுங்கி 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 போயிடுறதா போயிடுற சூழ்நிலைக்கு இவங்க வந்துடுறாங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு முருகனின் அருள் தான் இந்த முறை மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போது. சனி பகவானின் அருளும் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மணி பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல எல்லாமே பழனி முருகன் கோவில் ராஜ அலங்காரத்தில் உள்ள படமாக பார்த்து வாங்கி பர்ஸ்லையும் வச்சுக்கோங்க, பணம் வைக்கக்கூடிய லாக்கர்லையும் வச்சுக்கோங்க. சரிங்களா? பழனி கோவிலில் உள்ள ராஜ அலங்காரத்தில் உள்ள முருகனின் திருவுருவப்படம் அதை தான் நீங்கள் வாங்கி வைக்கணும். சரிங்களா? தினமும் ஒரு முறையாவது பார்த்து மனதார முருகனை வழிபாடு செய்யுங்க. இது இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உணவு சார்ந்த விஷயங்கள், ஒத்துக்காத விஷயங்கள், இதெல்லாம் தயவு செஞ்சு எச்சரிக்கையாக இருங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு உணவு முறைகளை மாற்றிக்க வேண்டாம். மூணாவது விஷயம் என்னென்னா, பயணங்கள் பிரயாணங்கள் மேற்கொள்ளும் பொழுது அதிவேகத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த நேரத்தில் அதிக அதாவது உங்களையே அறியாமல் நீங்கள் வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு இருப்பீங்க. சரிங்களா? ஏன்னா மனசு வேற எங்கேயோ இருக்கும். நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பீங்க, ஆனால் உங்கள் மனசு வேற எங்கேயோ இருக்கும். மனதை ஒருநிலைப்படுத்த முடியாமல் தடுமாறிட்டு இருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், வேண்டாம். இந்த நேரத்தில் கவனத்தை எந்த வேலை பண்ணுறீங்களோ அதில் வைங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சில கருத்து வேறுபாடுகள் வரும் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களோட. ஆனால் குரு பகவானுடைய அமைப்பு இருக்குன்றனால முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். வேலைக்கான விஷயத்தை எப்பவுமே தயவு செஞ்சு மிதுனராசிக்காரங்க அலட்சியத்தை வேலையிலையும் தொழிலையும் மட்டும் காட்டிடாதீங்க. நீங்கள் யாரை நம்பணுமோ அவங்கள சில நேரங்களில் நம்பாமல், யாரை நம்பக்கூடாதோ அவங்கள சில நேரத்தில் நம்பி தான் பல ஏமாற்றத்தை பார்த்துருக்கீங்க. மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக மனிதர்களை கணிக்க கற்றுக்கணும். நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள், எந்த மாதிரி மனிதர்கள் நடுவில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம், நம்ம என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படின்ற பல விஷயத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? முக்கியமாக இந்த செக்யூரிட்டி ஒர்க்குக்கு போகிறவங்க, வாட்ச்மேன் ஒர்க்குக்கு போகிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே மிதுனராசிக்காரர்களுக்கு உண்மை சொல்லணுன்னா ஒரு மன திருப்தியே இருக்காது உங்களுக்கு ஒர்க்குலாம்.
நீங்கள் எப்படா வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு தோணும். இல்லைனா நம்ம ஏன் இங்கே இருக்கோம், இந்த சம்பளம் பத்தலையேன்ற மாதிரி ஏதோ ஒரு குறை அந்த வேலை சார்ந்து தொழில் சார்ந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நீங்கள் செல்வதற்கான அருளை வழங்கும். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு குடும்பத்தோடு போய் பண்ணிட்டு வரணும். சரிங்களா? குடும்பத்தோடு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். மாதத்திற்கு ஒரு முறையாவதும் உங்களுடைய பாதங்கள் குலதெய்வத்தின் ஆலயத்தில் பட வேண்டும் மிதுன ராசி நண்பர்களே. சரிங்களா? நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக இருங்க. ஐயா, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுயஜாதகம் இருக்கும். அந்த சுயஜாதகங்கள் பல விஷயங்களை சொல்லலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்கள், நான் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? நல்ல எதிர்காலத்தை தான் நினைக்க போகிறோம். வேற என்ன எதிர்பார்க்க போகிறோம்? இவ்வளோ வீடியோக்கள் பார்க்குறது, இவ்வளோ வேலைக்கு தினமும் நம்ம அங்கங்கன்னு அலைஞ்சு போகிறது வர்றது எல்லாம் எதுக்காக? எதிர்காலம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். ஆகவே எந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாலும் எதை கேட்டாலும் அதில் உள்ள நல்லது எப்படி நம்ம லைஃப்பில் வந்து கனெக்ட் ஆகுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்கள் பட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஐயா, பட்டு தெரிந்து கொள்வதற்கான நேரம் காலம் இப்போ இல்லை. இன்னொருத்தருக்கு ஒரு விஷயம் நடக்கிறப்பே நம்ம தெளிவாய்க்கணும். ஓகே, இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஏன்னா இந்த கிரகநிலை மாற்றங்கள் உங்களை சுற்றி பல பேருக்கும் பல சோதனைகளை கொடுத்துட்ருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற மிதுனராசிக்காரங்க உங்கள் லைஃப்பை சுற்றி இருக்கிற சொந்த பந்தமாகட்டும் நண்பர்களாகட்டும் எல்லாத்தையும் இப்போ பாருங்கள். கண்டிப்பாக ஆளாளுக்கு ஒரு ப்ராப்ளம் நடந்துகிட்ருக்கும். ஆளாளுக்கு ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் புத்திசாலியாக என்ன பண்ணணும்னா, எந்தெந்த ப்ராப்ளம் யார் யார் ஃபேஸ் பண்ணுறாங்களோ அவங்க பண்ண தவறுகள் என்னன்றதை தெரிஞ்சு நீங்கள் அதை உங்கள் லைஃப்பில் பண்ணாமல் இருங்க. அதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயமும் பட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வருது. ஓ ஆமாம், இதை நம்ம இப்படி பண்ணிடக்கூடாது, இப்படி செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கான நேரமும் காலமும் இல்லை. நான் இன்னொன்று இன்னொன்று நான் சொன்னேன், மிதுன ராசிக்காரர்கள் நேரத்தை நிறைய வீண் பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு மனக்குமரல் உங்களுக்குள்ளே இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிறாதீங்க. சனிக்கிழமையான சனி பகவான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. முருகன் செவ்வாய்க்கிழமையான முருகன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சால் பழனி கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே தங்கத்தேர் பவனி வர்றதை மனதார பார்த்து மனதார வழிபட்டுட்டு வந்து பாருங்கள். வந்த சில நாட்கள்லேயே நல்ல செய்திகள் வந்து சேரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த காலகட்டம் திரும்பிய பக்கமெல்லாம் முருகன் தான் தென்படுவார் உங்களுக்கு. சரிங்களா? மிதுனராசிக்கார நண்பர்களே, நல்ல ஒரு எதிர்காலத்தோட வாழ வேண்டிய நபர்கள் நீங்கள். சரிங்களா? ஆனால் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் வெகுளியாக இருக்கீங்க, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருக்கீங்க. சில பேர் முன்கூட்டியே உங்களுக்கு சில சிம்டம் சொல்லியிருப்பாங்க, சில விஷயத்தை எச்சரிக்கை தெரிவிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பெரும்பாலான நபர்களை அலட்சியப்படுத்திட்டு போயிடுறீங்க.
இவங்க என்ன சொல்லி நம்ம கேட்குறது நமக்கு தெரியும், நம்ம எடுக்கிற முடிவு கரெக்டு, நம்ம எடுக்கிற முடிவு கரெக்டுன்னு ஆரம்பத்தில் இருந்தே நீங்கள் எடுத்த முடிவுகள். ஏன்னா எல்லா நேரத்துலையும் நம்ம எடுக்கிற முடிவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குமான்னு நமக்கு தெரியாது. சில நேரங்களில் கடவுள் யாரோ ஒருத்தர் மூலமாக கூட சில விஷயத்தை நம்ம காதுக்கு அனுப்பலாம். இதை பண்ண வேணாம், இதை செய்ய வேணாம், இதை பண்ணுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை கடந்து அலட்சியப்படுத்திட்டு போயிடுறோம். அதனால் வரக்கூடிய ப்ராப்ளத்தை தான் லைஃப்பில் பெரும்பாலும் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். ஆகவே கஷ்டங்கள் பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே உலகத்தில் கிடையாது. எந்த மனிதனும் பிறந்ததுலேருந்து இறப்பது வரைக்குமே யோகமான ஜாதகக்காரங்க இங்கே யாருமே கிடையாது. எல்லோருக்கும் ஏதோ ஒரு காலகட்டம் சோதனைகளும் வேதனைகளும் வரந்து வந்து தான் தீரும். அதை எப்படி அந்த மனிதன் ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் இருக்குது அந்த மனிதனுடைய திறமை. ஆகவே மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த ஒரு காலகட்டத்தையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற்றிக்கிறதுக்கான திறமையுள்ள மனிதனாக மாறுங்க. தயவு செஞ்சு திரும்பி சொல்கிறேன், வெளியே எதையும் தேடாதீங்க. நீங்கள் தேடக்கூடிய அனைத்து நல்லதும் உங்களுக்குள்ளேயே இருக்குது. சரிங்களா? மனதை அமைதிப்படுத்துங்க, சாந்தி சாந்தமாக இருங்க, யாரிடமும் கோவப்பட்டுறாதீங்க இந்த நேரத்தில். அதே போல் பெரும்பாலான நபர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்கருத்தை தான் உங்கள் மேலே வைப்பாங்க. உங்களை எதிர்த்து தான் பேசுவாங்க. எதிர்ப்பா உங்களுக்கு எதிர்ப்பலைகள் நிறையவே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட்டு நீங்கள் மனசுடைஞ்சு உக்காந்துட வேண்டாம். சரிங்களா? முருகன் இருக்கார். முருகப்பெருமான் உங்களுக்கு பக்க துணையாக இருந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். கவலையே படாதீங்க. மனதை தெளிவாக வச்சுக்கோங்க. ம அதாவது ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள். தினமுமே தினமுமே மெடிடேஷன் பண்ணுங்கள். ஐயா, முடிஞ்சளவுக்கு அதிகாலை எழுந்து உங்கள் வேலைகளை ஆரம்பிங்க. சரிங்களா? பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுங்க. இது ரொம்ப முக்கியம். பிரபஞ்சம் நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு என்ன குறையோ அதை நிவர்த்தி பண்ணும். கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இந்த ஒரு வாய்ப்பை எப்படி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க போகிறீங்கன்றதெல்லாம் இருக்குது புத்திசாலித்தனம். நீங்கள் புத்திசாலி உள்ள மனிதரா இல்லை சரியாக யோசிக்காத மனிதரா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஏன்னா இங்கே பலரும் பணத்தை இழந்ததை விட நேரத்தை இழந்து தவிப்பவர்கள் தான் நிறைய நபர்கள். நிறைய நபர்கள். பணம் இன்றைக்குனா நாளைக்கு நீங்கள் சம்பாரிச்சிடலாம், ஆனால் நேரத்தை சம்பாதிக்கவே முடியாது. அது மிதுன ராசிக்காரர்களுக்கு தெரியும். ஆரம்பத்திலே இதை தான் நான் சொன்னேன். காசு பணத்தையும் தாண்டி நேரத்தை நம்ம அதிகமாக வீணாக்கிட்டோமோன்னு நீங்கள் அதிகமாக ஃபீல் பண்ணிட்டீங்க. அதனால தான் சொல்கிறேன், அதுதான் உண்மையும். அதுதான். பணம் எப்போ வேண்டுமானாலும் சம்பாதித்து விடலாம், ஆனால் நேரம் காலம் இப்போ போயிட்டா இனி எப்பவுமே கிடைக்காது. சரிங்களா? ஆகவே தயவு செஞ்சு மிதுனராசிக்காரர்கள் நேரத்தின் மீது பயபக்தி வைங்க. நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சில நேரங்களில் சோம்பல் இருக்குது, சோம்பல் இருக்குது உங்களுக்கு. அது நீங்கள் இல்லைன்னு மறுத்தாலும் அது கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இருக்கும். அந்த சோம்பல் சில விஷயத்தை உங்களுக்கு இழக்க செய்திருக்கும். சரிங்களா? அதனால் சோம்பலுக்கு என்றைக்குமே இடம் தராதீங்க.
அது உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகவே விடாது. அதே போல் நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர்கள் மேலே சரியாக நம்பிக்கை வைங்க. புதிய நபர்களிடம் கொஞ்சம் நேரத்தையும் காலத்தையும் கொடுத்து பாருங்கள். அவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள்ன்றதை அந்த நேரமும் காலமும் உங்களுக்கு உணர்த்தும். சரிங்களா? அதனால் மிதுன ராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கைக்கான பதிவுகள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, தயவு செஞ்சு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளையாவதும் ஆழ் மனதில் பதிய வையுங்கள். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாசிட்டிவான வார்த்தைகளும் உங்கள் ஆழ் மனதில் பதியும், காட்சிகளை உருவாக்கும். அந்த காட்சிகள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி என்ன நினைச்சீங்களோ அதுவாகவே மாறுவீங்க. எதுவாக மாற வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறுவீர்கள். அதுதான் மனித சக்தியை விட பெரிய சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அதனால் உங்களை நீங்கள் படிங்க. நீங்கள் யார் அப்படின்றத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசிக்காரர்கள் வெளியில் எதையும் தேடாதீங்க, உங்களுக்குள்ள எல்லாத்தையும் தேடுங்க. அனைத்து மாற்றமும் உங்களை தேடி வந்தடையும். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைனில் பல மணி நேரம் எது எதுக்கோ நம்ம செலவு பண்ணுறோம். வீடியோ பார்க்குறோம், இன்ஸ்டாகிராம் பார்க்குறோம், ஃபேஸ்புக் பார்க்குறோம். ஆனால் அதெல்லாம் வெறும் என்டர்டெயின்மெண்ட்டு தான். அது திரும்ப நமக்கு ஏதாவது பொருளை கொடுக்குமா, இல்லை ஏதாவது சிந்தனை கொடுக்குமான்னு கேட்டால் தெரியாது. அது எந்த அளவுக்கு கொடுக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கான சில நேரத்தையும் கொஞ்சம் ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு நம்ம பதிவுகளை வந்து பாருங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு சென்றே இருக்கும். ஒரு கட்டத்தில் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி கேவலம் பேசினவங்க, அவமானப்படுத்தினவங்க, கேலி கிண்டல் பேசினவங்க, உங்க பின்னாடி பேசினவங்களாம் தூரத்தில் நிற்பாங்க. நீங்கள் அவங்களையெல்லாம் கடந்து முன்னோக்கி முன்னேற்றத்தை அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு உயரத்தில் நிற்பீங்க. அதுதான் நிரந்தர முன்னேற்றம். அதுக்கப்புறம் அவங்க பேசுறது கூட உங்கள் காதில் கேட்காது, பேசவும் மாட்டாங்க. நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துட்டால் இங்கே யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. நிலைமை தடுமாறி நிற்கிறோன்றனால தான் இன்றைக்கி வர்றவங்க போகிறவங்க எல்லாம் நம்மளை சும்மா சீண்டி சீண்டி பார்க்குறாங்க. நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துட்டால் யாரும் உங்களை ஒன்றுமே பேச முடியாது. ஆனால் நீங்கள் என்றைக்கும் பழசை மறந்துடாதீங்க. எப்பவும் ஒரே மாதிரி இருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.